தலைவர் rajinikanth நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் கடந்த ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி வெளியான 2.0 உலகம் முழுவதும் வசூலில் சக்க போடு போட்டது. 2.0 இதுவரைக்கும் 1350 கோடிக்கு மேலே உலகம் முழுவதும் வசூல் செய்துள்ளதாக சமீபத்தில் book my show box office ரிப்போர்ட்டில் போட்டிருந்தாங்க. இந்த நிலையில் சைனாவில் 2.0 வருகிற மே மாதம் வெளியாக இருக்கு. இதற்காக china மொழியில் இந்த படத்தின் டப்பிங் வேலைகள் நடந்து வந்தது. தற்பொழுது டப்பிங் வேலைகள் முடிந்து china மொழியில் 2.0 வெளியாக தயாராக இருக்கு. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக china ஊடகங்களில் 2.0 படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாயிட்டு வருது. ஆனால் சைனாவில் 2.0 என்ற பெயரில் இந்த படம் வெளியாகலை. இதற்கு பதிலாக வேறு ஒரு பெயர் மாற்றப்பட்டு அங்கே வெளியாக இருக்கு. அதாவது bollywood robot 2.0 என்ற பெயரில் தான் சைனாவில் இந்த படம் வெளியாக இருக்கு. சைனாவில் 2.0 கிட்டத்தட்ட 50,000 திரைகளில் வெளியாக இருக்கு. அதில் 47,000 திரைகள் 3D என்பது குறிப்பிடத்தக்கது. சைனாவில் 2.0 ரிலீஸ் ஆன பிறகு கண்டிப்பாக தங்கல் மற்றும் பாகுபலி 2 இந்த படங்களின் வசூல் சாதனையை எளிதாக கடந்து போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா 2.0 படத்தின் கண்டென்ட் அந்த மாதிரி இருக்கு. பொதுவாகவே சைனாக்காரங்க ரோபோட்களை உற்பத்தி செய்யறதுல அதிகம் ஆர்வம் கொண்டவங்களா இருக்காங்க. 2.0 படமும் ரோபோட் சம்பந்தமான படம் என்பதால அவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் சைனாவில் வெளியாகும் முதல் வெளிநாட்டு 3D படம் 2.0 என்பது குறிப்பிடத்தக்கது. சைனாவில் 2.0 ரிலீஸ் ஆன பிறகு தங்கல், பாகுபலி 2 இந்த படங்களோட வசூல் சாதனையை 2.0 முறியடிக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.